அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு நம்ம கிருஷோபா ஆஸ்பிரண்ட் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு வீடியோ பதிவு. உண்மையிலுமே ஒரு ரோல் மாடலான ஒரு வீடியோ பதிவு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பார்க்கலினா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் வந்து ரியலாக புரிஞ்சிக்க மாட்டீங்க. அதுக்காக தான் வந்து இந்த ஒரு வீடியோ பதிவை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டூடெண்ட் பத்மாவதி, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் 4ல் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு இதுதான், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும், அதை இவங்க உடச்சி காமிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் உங்கள் முன்னாடி நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன், காட்ட போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு மார்ச் 7ஆம் தேதி 2024 இவங்க எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, சார் நான் இப்போ தான் ஸ்கெடியூல் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், என்னால் உங்கள் கூட சேர்ந்து பின்னாடியே வரலாமா சார்? அதாவது நான் ஸ்கெடியூல் கொஞ்சம் ரொம்ப வந்து பார்த்தோன்னா முன்னாடி போயிட்டேன், இவங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜாப் போயிட்டு வந்து படிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதான் பாருங்கள், உங்கள் கூட சேர்ந்து பின்னாடி வரலாமா சார்? ப்ரைவேட் ஜாபுக்கு போனேன் சார், நைட் ஷிஃப்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு சார். இப்போ நான் ஜாப் ரிலீவ் பண்ணிவிட்டு இந்த 3 மந்த்து வீட்டில் இருந்து படிக்க போகிறேன் சார். ஸோ ஒரு லாஸ்ட் 3 மந்த்து அவங்க வந்து பார்த்தோன்னா ஜாப் ரிலீவ் பண்ணிட்டு படிக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. சார் நான் ஒரு டெஸ்ட்டு வீடியோ சார், பாருங்கள், விடோ கேட்டகரியில் இருக்க ஸ்டூடெண்ட்டு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டு தான் குடும்பத்தை வந்து காப்பாற்றிருக்காங்க. இதில் என்ன ஹைலைட்னு பாருங்கள். அடுத்து பாருங்கள், உங்கள் கைட்னஸ் மட்டும்தாங்க சார் என்ன எனக்கு ஏற்ற கைட்னஸ். நான் உங்கள் பின்னாலேயே வரலாமா சார்? நான் ஜாபுக்கு போகணும் சார். இப்போ க்யூர் ஆகிருக்கேன், இப்போ தான் கொஞ்சம் க்யூர் ஆகிருக்கேன் சார். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஏன்னா நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்ததுனால எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபுல் டைம் என்னை வீட்டில் தாங்க சார் நான் இருந்து படிக்க போகிறேன். நீங்கள் போடுற வீடியோஸில் பார்த்தேன் சார், 15 ஸ்கெடியூல் முடிக்கும்போது அட்லீஸ்ட் 10வது நீங்கள் வாங்குன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நான் வந்து 2 ஸ்கெடியூல் தாங்க சார் வரேன். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இப்போ தான் டிஸ்சார்ஜ் ஆனேன் சார். ப்ளீஸ் உங்களோட கைடன்ஸ் கொடுங்க சார்னு சொன்னாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட எத்தனை இவங்க இப்போ தான் செகண்ட் ஸ்கெடியூலே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அப்போ வந்து 15 ஸ்கெடியூல் இருந்துச்சு டோட்டலாக. போன இயரில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 15 ஸ்கெடியூல். நான் 15 முடிக்கும் போது 10ஆச்சு தாண்டிடுங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அவங்க அது கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மெசேஜ் வந்து பார்த்தோன்னா டிசம்பர் 27 நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. Hello sir, I am Padmavathi, test video sir. நான் தூத்துக்குடி டைப்பிஸ்ட்டில் கோர்ட்டு ஜாப்னு எடுத்திருக்கேன் சார். இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் மேக்ஸ் வீடியோ தாங்க சார். Because ஒரு ஸ்கூலில் டீச் பண்ணின மாதிரி எனக்கு டீச் பண்ணிங்க, ரொம்ப thanks sir. எல்லார்ட்டையும் உங்கள் மோட்டிவ், எல்லாத்துக்கும் உங்கள் மோட்டிவ் தான் காரணம். எங்களை மாதிரி உள்ள லேடிஸ்க்கு உங்கள் மோட்டிவ் ஒரு பெரிய வரப்பிரசாதம் சார். நான் அடிக்கடி மோட்டிவேஷன் கொடுக்கும்போதோ இல்லை ஏதாவது ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா மோட்டிவேஷனுங்கிறதுக்காக நான் கொடுக்க மாட்டேன், ஜென்ரலாக நான் பேசுவேன், அவ்வளோதான். என்ன சூழ்நிலையில் இருப்பாங்க ஸ்டூடெண்ட்டு, அதை எப்படி அதிலேருந்து கடந்து வரணுங்கிறத நம்ம சொல்லுவோம். அதுக்கு பேர் தான் மோட்டிவேஷன் சொல்கிறாங்க. நான் அதை தான் நான் வந்து சொல்லுவேன். ஆனால் அதுவுமே தப்பாக வந்து சொல்கிற கூட்டமும் இருக்கும். ஆனால் இது எவ்வளோ பேர்த்த பாஸ் பண்ண வச்சுருக்கு பார்த்துங்களேன். இப்போ வரைக்கும் நம்ம பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டை நான் வீடியோவாக நான் வந்து போட்டிருப்பேன், ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். எல்லாருமே சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, உங்கள் மோட்டிவேஷன் தாங்க சார் காரணம்.
என் டெஸ்ட்டு கொஷினோ என் மெட்டீரியலோ இதை பற்றிலாம் யாருமே செகண்டரியாக தான் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன். அவன் மோட்டிவேட் பண்ணலைன்னா அவன் உட்காந்து படிக்க மாட்டான். உட்காந்து படித்தா தானே அந்த மெட்டீரியலை யூஸ் பண்ண முடியும். உட்காந்து படிக்கிறதுக்கு என்னுடைய வார்த்தைகள் அவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குன்னா இதை நான் லைஃப் லாங் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுல நான் இன்னமும் ஸ்ட்ராங் ஆகிட்டேன். அதுவும் இந்த வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டேன். கீப்பான் அவங்கள வந்து என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் மேக்ஸ் கிளாஸ் மட்டும்தாங்க சார் எனக்கு பெரிய சார் புரியும், உங்கள் மோட்டிவேஷன் தாங்க சார் நான் இந்த பிளேஸில் நிற்கிறேன், நீங்களும் உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கும்னாங்க. நான் அதுக்கப்புறம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நன்றி சார் உங்கள் வாய்ஸ் கேட்டுட்டு, அதுவும் ஸ்பெஷலாக எனக்காக நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். கிருஷ்ணன் சார் என்னை இப்படி ப்ளஸ் பண்ணதே ஒரு பெரிய அவார்டு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த மெசேஜ் படிக்கும்போது. ஏன்னா நம்ம பதில் பாஸ் பண்ண நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நம்ம இதில் பாஸ் பண்ண நிறைய பேர் சிங்கிள் பேரண்ட்டு. இந்த ஒரு 2-3 நாள்லேயே நான் வந்து கிட்டத்தட்ட 4-5 பேர்த்துக்கு போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தோன்னா 2 பேர் வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் வீடியோ கேட்டகரி தான். இவங்களோட சேர்த்து மொத்தம் 3 பேர். எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, 3 பேர் இல்லை, எனக்கு 3000 பேர் பாஸ் பண்ண வச்ச ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. எங்கள் அப்பாட்ட கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி பாஸ் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்ட்டு. எங்கள் அப்பா டெய்லியுமே அதை பார்ப்பார், அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இதை விட என் பெருமை என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பாவே நினைப்பார். எனக்கு என் ஸ்டூடெண்ட் நினச்சி ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். எவ்வளோ லட்சம் பேர் படிக்கிறாங்க, எவ்வளோ லட்சம் பேர் படிக்கிறாங்க, எல்லாருக்கும் எல்லா சுச்சுவேஷனும் இருக்கும். ஆனால் இந்த சுச்சுவேஷன்லேயும் இருந்து படிக்கிறாங்கல்ல, படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இவங்களாம் எந்த ஒரு மனநிலையில் இருந்திருப்பாங்க பாருங்கள், இவங்களும் எவ்வளோ கான்ஃபிடென்ட் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எங்க படிக்கிறதுக்கு எல்லா சூழ்நிலையும் இருந்தும் அதை வந்து சரியாக பயன்படுத்தாத ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதேமாதிரி படிக்கிறதுக்கு சூழ்நிலையே இருக்காது, இருந்தாலும் அதுக்குள்ளேயும் தனக்கான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி தனக்கான நேரத்தை ஒதுக்கி எல்லாத்தையும் கடந்து வந்து உட்காந்து படித்து அதில் பாஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இவங்களாம் லைஃப்பில் எவ்வளோ ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை அழகாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அதுதான். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே இந்த வீடியோ மெயினாக வந்து ஏன் அவங்களோட சேட் நான் காமிச்சேன்னா, சார் நான் முன்னாடி, அதாவது சார் நான் பின்னாடி வரேன், எல்லோரும் எனக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க அப்படின்னு நினச்சிருந்தா இவங்க இந்த இடத்துல நின்றுருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு கட்டத்தில் நம்ம தொடர்ந்து யார் படிக்கிறாங்களோ, தொடர்ந்து யார் அந்த விஷயத்தை செய்கிறாங்களோ அவங்களுக்கான வெற்றி அவங்கள தேடி வரும். நமக்கு முன்னாடி 10,000 பேர் படிக்கிறாங்க, நமக்கு பின்னாடி அவ்வளோ பேர் படிக்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை. நான் என்ன படிக்கிறேன், நான் என்ன படிக்கிறேன், இன்றைக்கி நான் என்ன முடித்தேன், நாளைக்கு நான் என்ன முடிக்க போகிறேன், அவ்வளோதான். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும். நான் பேட்சுக்குள்ளேயும் சொல்கிறதா தான், யூடியூப்லேயும் சொல்கிறது அதே தான், ஒரே விஷயம். பின் தொடர்ந்து வாங்க, பின்னாடியே வாங்க, என் கூடவே ட்ராவல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்சால் அப்படி ட்ராவல் பண்ணுங்கள், முடியலையா பின் தொடர்ந்து வர பாருங்கள். கண்டிப்பாக எல்லாராலையும் சக்ஸஸ் பண்ண முடியும். நாட்கள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லோரும் முன்னாடி படிக்கிற முன்னாடி நினச்சி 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 உட்காந்துட்டு இருந்தால் வேலைக்காகாது. அதே மாதிரி எனக்கு இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை சூழ்நிலைகளை காரணம் காட்டுறதுனாலே பிரோஜனம் கிடையாது. எல்லா சூழ்நிலையும் கடந்து யார் படிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் பாஸ் பண்ண முடியும், அவங்களுக்கு தான் போஸ்டிங். அப்படி தான், அதான் உலக நியதி, அதுதான் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சூழ்நிலைகள் காரணம் காட்டுறதுனால உங்கள் மேலே பாவம் தான் பண்ண முடியுமே தவிர போஸ்டிங் கொடுக்க முடியாது. டிஎன்பிஎஸ்சி ஐயோ இந்த பொண்ணு பாவம், இந்த பொண்ணு வந்து டெஸ்ட் விடவாக இருக்காங்க, இவங்க வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறாங்க, இவங்க சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க, 3 குழந்தைகள் வச்சு இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு டிஎன்பிஎஸ்சி வேலை கொடுக்காதே. ஓஎம்ஆர்சில் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதுதான் உங்களுக்கான மார்க்கு, அதுதான் உங்களுக்கான தேவை. இப்போ கடவுள் என்ன பண்ணுவார், நீ இந்த கஷ்டத்தில் இருக்கியா, இந்தா நீ குரூப் 4க்கு நீ எலிஜிபிள், நீ இந்த குரூப் 4க்கு படி அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டார்ல, அதுதான் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அவர் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கொடுக்க மாட்டாங்கல்ல, கடவுள் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கையில் வந்து கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அதுக்கான வாய்ப்புகள் என்ன உருவாக்கி கொடுப்பார். அந்த வாய்ப்புகள் நீ பயன்படுத்திக்கணும். அதுக்கு சூழ்நிலைகளை காரணம் காட்டாதீங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ பதிவு. இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு பின்னாடி பயங்கரமான ஹிஸ்ட்ரி இருக்குது. ஏன்னா எல்லாரோட சேட்டுமே நான் எப்பவுமே வச்சுருப்பேன். ஏன்னா அவங்க கடந்து வந்த பாதை நமக்கு தெரியணும். அவங்க பாஸ் பண்ணும்போது மேலே இருக்கிற சேட்லாம் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ச்சே, எவ்வளோ சூழ்நிலைகள் கடந்து வந்து இப்போ இந்த இடத்துல நிற்கிறாங்கல்ல, உண்மையிலுமே இதை விட என்ன பெரிய சந்தோஷம் இருக்குது. இல்லை நாளைக்கு பாருங்க, எவ்வளோ 4-5 பேர் அனுப்பிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்குது, ஒரு மிகப்பெரிய தாங்கிக்க முடியாத சோகம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு வலி இருக்குது. இதெல்லாம் தாண்டி தானே நிற்கிறாங்க. இப்போ இவங்களுக்கான சந்தோஷம் வந்து இது யார் சொல்லியுமே புரியாது. இவங்க எந்த அளவுக்கு இப்போ சந்தோஷமாக இருக்காங்கன்னு யார் சொல்லியுமே புரியாது. வெறும் ஒரு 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 போஸ்டிங்கு, நமக்கு சம்பளம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு அந்த சந்தோஷம் இல்லை. இதை தாண்டி என்னால் இனிமேல் எதுனாலும் சமாளிக்க முடியும், எதுனாலும் சாதிக்க முடியும், எந்த ஒரு விஷயமே என்னால் வந்து முயற்சி செஞ்சு அந்த விஷயத்தில் என்னால் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை வளர்த்துட்டாங்கல்ல. இதுக்கெல்லாம் வந்து ஈடு இணையே எதுவுமே கிடையாது. நாளை கழிச்சு எந்த சூழ்நிலையுமே இவங்க வந்து கடந்து வந்துடுவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இந்த இதில் பாஸ் பண்ணது தான். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சி ஜாப் எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அதுக்கு டெடிக்கேஷனாக நீங்கள் இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? கிளியராக? இந்த 2026 வரப்போகுது, நீங்கள் முடிவெடுங்க. 2026இல் நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்களா, எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த சிஸ்டருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பாரில் பண்பாட்டுடன் வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். 2026இல் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்க, இந்த வீடியோ பதிவு பார்த்து உங்களுக்கான ஒரு முடிவை, இனி நான் இப்படி தான் எனக்கான நேரத்தை நான் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுவேன், தேவையில்லாம வேஸ்ட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் படித்தாலும் நான் திருப்தியாக படிப்பேன், கால் மணி நேரம் படித்தாலும் திருப்தியாக படிப்பேன், ஒரு பேராகிராஃப் படித்தாலும் நான் திருப்தியாக படிக்க போகிறேன்.
எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நான் என்னடா அது இன்றைக்கி ஒரு பேராகிராஃப் தான் படிச்சிருக்கேனே, இன்றைக்கி 10 நிமிஷம் தான் படிச்சிருக்கேனே, இன்றைக்கி அரை மணி நேரம் தான் படிச்சிருக்கேனேன்னு நான் ஃபீல் பண்ண மாட்டேன். அரை மணி நேரம் படித்தாலும் சாட்டிஸ்ஃபையாக படிச்சுங்கிற திருப்தி எனக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் கொண்டு போங்க. 2026இல் நீங்களும் இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ எனக்கு நீங்கள் அனுப்புவீங்க, அதில் மாற்றமே கிடையாது. அப்போவும் கிருஷ்ணன் உங்களை இன்னொருத்தருக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் சொல்லுவேன். நான் உங்களாலேயும் முடியும், அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.